இதை நம்ம ஏன் இதெல்லாம் வந்து பேச வேண்டியது இருக்குன்னு சொன்னால், அந்த காலத்தில் நம்ம சந்தித்த விஷயங்கள் பூரா என்னன்னா, ஒரு ஒற்றை சமூகம் குறித்தான ஒரு எதிரியை வந்து கட்டமைக்கிறது, அதுக்கு இவங்களவே பலிகடாக்குறது. நாங்கள் ஆண்ட பரம்பரை, நாங்கள் ஆண்ட சமூகம், நாங்கள் அப்படித்தான் அப்படின்னு. ஆனால் அவங்ககிட்ட விவாதிக்கிறது கூட ஆட்கள் இல்லை. தென்புலம் பதிப்பகம் ஆரம்பிக்க வேண்டிய அவசியத்தை, ஆனால் ஒரு தேவை வந்து அது வந்து 20 வருடங்களுக்கு முன்னாலே அந்த தேவை இருந்தது. 2002-3 வாக்கிலே வந்து இந்த மாதிரி மாறுபட்ட சிந்தனைகள் பொது வெளியில் வந்து விதைக்க ஆரம்பிச்சிருந்தாங்க. கிருஷ்ணசாமி Devendrakula velalar அமைப்பில் கிருஷ்ணசாமியை சில தொகுதிகளை பொது தொகுதி ஆக்கணும் அப்படின்னு சொல்லி போராட்டம் நடத்தினார். pappapatti கீரிவெட்டி அந்த தேர்தலை மையப்படுத்தி ஒரு மிகப்பெரிய ஒரு சதி திட்டத்தோட ஒரு நெட்வொர்க்கோட வந்து இங்கே இருக்கிற என்ஜிஓக்கள், மற்ற இதற்கான எதிரான சக்திகள், ஆட்சி மற்றும் அரசியல் சூழ்ச்சிகள் எல்லாம் சேர்ந்து ஒரு ப்ளூ பிரிண்ட், ஒரு வரைபடமே தயாரித்து இயங்கி கொண்டிருந்தார்கள் அந்த பீரியடில்.
எப்பொழுதும் எங்களுக்கு வழிகாட்டியாகவும் எங்கள் ஆசான்களில் ஒருவருமாக இருக்கக்கூடிய தோழர் பரமன் அவர்களை உரையாற்ற அழைக்கிறேன். தோழர்
நண்பர்களே, தென்புலம் பதிப்பக தொடக்க விழா நிகழ்ச்சிக்கு வந்திருக்கிற அனைத்து நண்பர்களுக்கும் முதற்கண் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த பதிப்பகம், தென்புலம் பதிப்பகம் ஆரம்பிக்க வேண்டிய அவசியத்தை தோழர் ராமன் ராஜ் அவர்கள் ஏற்கனவே கூறிட்டார். ஆனால் அதுக்கு வந்து இப்போ நாங்கள்லாம் வந்து குறிப்பாக என்னையெல்லாம் வந்து அவர் என்ன வழிகாட்டி அதுன்னெலாம் சொல்கிறாரு, அதுக்கு அந்த மாதிரிலாம் கிடையாது நாங்கள். ஏன்னா எல்லாரும் விவாதத்தில் பங்கெடுத்துக்கிட்டு இருந்தோம் அதில். ஆனால் ஒரு தேவை வந்து அது வந்து 20 வருடங்களுக்கு முன்னாலே அந்த தேவை இருந்தது. 2002-3 வாக்கிலே வந்து இந்த மாதிரி மாறுபட்ட சிந்தனைகள் பொது வெளியில் வந்து விதைக்க ஆரம்பிச்சிருந்தாங்க. குறிப்பாக pappapatti கீரிவெட்டி அந்த தேர்தலை மையப்படுத்தி ஒரு மிகப்பெரிய ஒரு சதி திட்டத்தோட ஒரு நெட்வொர்க்கோட வந்து இங்கே இருக்கிற என்ஜிஓக்கள், மற்ற இதற்கான எதிரான சக்திகள், ஆட்சி மற்றும் அரசியல் சூழ்ச்சிகள் எல்லாம் சேர்ந்து ஒரு ப்ளூ பிரிண்ட், ஒரு வரைபடமே தயாரித்து இயங்கி கொண்டிருந்தார்கள் அந்த பீரியடில். அப்போ நான் வந்து ஒரு இடதுசாரி அமைப்பில் வந்து ஒரு மாவட்ட அளவில் நான் ஒரு பொறுப்பில் இருந்தேன். நான் குறிப்பாக நல்லகண்ணுகிட்டே நான் அந்த விவாதித்தேன் அந்த விஷயங்களை, pappapatti கீரி வெட்டி போன்ற விஷயங்கள். அதே மாதிரி தாப்பாண்டியன் அவர்கிட்டும் அதை நான் விவாதிச்சிருக்கிறேன். ஆனால் எல்லாருமே ஒரு மெயின் ஸ்ட்ரீமில், ஒரு பிரதான நீரோட்ட அரசியலில் ஒரு பீரியடில் ஒரு காலகட்டத்தில் முக்குலத்தோர் வாக்கு வங்கியினுடைய அரசியலாக முக்குலத்தோருடைய ஆதரவு இல்லாத ஆட்சி இருக்க இயலாதுன்ற ஒரு சூழலில் அது வந்து மாற்றப்பட்டு மீண்டும் அது பிற போராடக்கூடிய பிற சமூக இனக்குழுக்கள் அவங்களுடைய ஒருங்கிணைப்பில், குறிப்பாக 86, 87களுக்கு பின்னர் வன்னியர்களுடைய ஆட்சி, வன்னியர்களுடைய போராட்டத்திற்கு பின்னர் அது வன்னியர் மற்றும் தலித் உறவுகள் அப்படின்ற அடிப்படையில் ஒரு 10 வருடம் வந்து அந்த வாக்கு திரட்சிக்கான ஒரு போராட்டத்தை அவர்கள் நடத்துகின்ற பொழுது, அது வாக்கு திரட்சியாக வெற்றி பெற்ற பொழுது இடதுசாரிகள் உட்பட மற்றும் திராவிட இயக்கங்கள், ஆட்சியை நோக்கி நகர்ந்த கட்சிகள் எல்லாருமே வந்து இந்த பாரபட்சமான ஒரு நிலைப்பாட்டை எடுத்தார்கள். அது வந்து நாங்கள் குறிப்பாகவே கேட்டோம், திருத்துறைப்பூண்டி வந்து நீங்கள் ரிசர்வ் தொகுதி இல்லாமல் பொது தொகுதி ஆக்குறதுக்கு நீங்கள் போராடுவீங்களான்ட்டு நேரடியாகலாம் கேட்டு விவாதங்கள்லாம் போச்சு அந்த நேரத்தில். ஆனால் அதே மாதிரி ஒரு புறம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால், கிருஷ்ணசாமி Devendrakula velalar அமைப்பில் கிருஷ்ணசாமியை சில தொகுதிகளை பொது தொகுதி ஆக்கணும் அப்படின்னு சொல்லி போராட்டம் நடத்தினார். இன்னும் கூட வந்து இன்றைக்கும் அந்த கோரிக்கை வலுப்பெற்று கொண்டு இருக்கிறது. பரமக்குடி சட்டமன்ற தொகுதியில் அங்கே இருக்கக்கூடிய தேவேந்திர குல வேளாளர்கள் எல்லாருமே பரமக்குடியை பொது தொகுதி ஆக்கணும்னு சொல்லி இன்றைக்கும் போராட்டம் நடத்தி கொண்டு இருக்கிறார்கள். இதை நம்ம ஏன் இதெல்லாம் வந்து பேச வேண்டியது இருக்குன்னு சொன்னால், அந்த காலத்தில் நம்ம சந்தித்த விஷயங்கள் பூரா என்னன்னா, ஒரு ஒற்றை சமூகம் குறித்தான ஒரு எதிரியை வந்து கட்டமைக்கிறது, அதுக்கு இவங்களவே பலிகடாக்குறது. நாங்கள் ஆண்ட பரம்பரை, நாங்கள் ஆண்ட சமூகம், நாங்கள் அப்படித்தான் அப்படின்னு. ஆனால் அவங்ககிட்ட விவாதிக்கிறது கூட ஆட்கள் இல்லை. இப்போ pappapatti கீரிவெட்டி தேர்தல் விஷயமா மாதம் மாதம் போவார், உதயச்சந்திரன் போவார், ஒரு பயம் மந்தைக்கு வரமாட்டான், ஒருத்தனும் இது பண்ண மாட்டான். அதே மாதிரி வந்து அதை அப்படியே இவருடைய அரசு இதாக போட்டு இந்த ஊரே வந்து அப்படி இருக்குது, ஊரே வந்து சுரண்டலாளர்கள், ஆட்சி இவங்க கொடுமையாளர்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இம்ப்ரெஷனை, ஒரு பதிவை வந்து வச்சுட்டு போயிடுவார். அப்போ ஒரு பக்க பதிவு தான் இருக்குது, எதிர்வினையாக எதிரிடையாக வந்து செயல்படுறதுக்கான விஷயம் வந்து இந்த சமூகத்தில் கிடையவே கிடையாது. அவங்க ஆனால் மாற்று சூழலில் வந்து இடதுசாரி சிந்தனை போக்கில் தலித் அமைப்புகள், தலித் விடுதலை என்ற பேரில் அது விடுதலை, நம்ம விடுதலை யார் எந்த விடுதலையும் நம்ம ஏற்றுக்கொள்கிறோம், அதை பற்றி ஒன்றும் பிரச்சனை இல்லை. நம்மளுக்கு அந்த விடுதலையை பற்றியான மாற்று கருத்து, எந்த சமூகத்தின் விடுதலையும் நம்ம ஏற்றுக்கொள்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அதை எங்கே கொண்டு போய் சேர்க்குறாங்கன்னா, குறிப்பாக வந்து அந்த ஆட்சி அதிகாரத்தை திரட்டி அதை வந்து வாக்காக மாற்றி ஆட்சி அதிகாரத்தை கைப்பற்றுறதுக்கான ஒரு விஷயமா அதை மாற்றுறாங்க. உதாரணமாக இதே பிரச்சனை நடந்துட்டு இருக்கிறப்ப தான் பீட்டர் அல்போன்ஸ் போன்றவர்கள் தென்காசி பாராளுமன்ற தொகுதியை வந்து பொது தொகுதி ஆக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு கோரிக்கை வைக்கிறார். இன்னும் தமிழக முதல்வராக இருந்த கருணாநிதி அவர்களே என்ன செய்கிறார், தங்களுடைய சொந்த தொகுதிக்குள்ளே போய் நான் நிற்கணும். ஜெயலலிதா வந்து ஸ்ரீரங்கத்தில் நின்ற பொழுது கருணாநிதிக்கு ஒரு நப்பாசை, அந்த மாதிரி நான் என் சொந்த தொகுதியில் போய் நிற்கணும் அப்படின்னு திருவாரூர் தொகுதி வந்து ரிசர்வ் தொகுதியாக இருந்ததை அவர் மாற்றி பொது தொகுதி ஆக்கி அதில் போய் நிற்கிறார். அப்போ 15 லட்சம் பேர் கொண்ட ஒரு பாராளுமன்ற தொகுதி, 4 லட்சம் பேர் கொண்ட ஒரு சட்டமன்ற தொகுதி, இதெல்லாம் வந்து அங்கெல்லாம் தலித் விடுதலை மறுக்கப்படும் பொழுது, இல்லாட்டி அங்கெல்லாம் வந்து உரிமைகள் வந்து முடக்கப்படும் பொழுது, இந்த கட்சிகள், இந்த ஜனநாயக கட்சிகள், இது பற்றியான விடுதலை பற்றி பேசக்கூடிய கட்சிகள் எல்லாம் மௌனமாக இருந்தாங்க. ஆனால் பாப்பா வீட்டில் ஒரு 2000 பேர் இருக்க மாட்டாங்க. அந்த ஊரில் போய் அங்கே வந்து எல்லோரும் ஒடுக்குமுறையாளர்கள், அவன் பூரா வந்து சுரண்டலாளர்கள், மோசடிக்காரங்க அப்படின்ற ஒரு பிம்பத்தை கட்டமைச்சிட்டாங்க. அப்புறம் கடைசியில் 10 வருஷம் ஆச்சு அந்த எலக்ட்ரல் ஆக்டிலே வந்து 10 வருஷம் ஆச்சுன்னா அதை வந்து மறுபரிசீலனை பண்ணணும் அப்படின்ற வர்றப்போ கூட வந்து அதை ஒத்துக்கிற மாட்டேன்ட்டாங்க. அப்புறம் பழையபடி இன்றைக்கும் அது நடந்துக்கிட்டு தான் இருக்குது. இன்றைக்குமே வந்து அவர் தான் பிரசிடெண்ட்டாக இருக்கிறாரு, எல்லாமே இருக்காங்க. ஆனால் வந்து என்னாண்டா ஒரு இதை வந்து டார்கெட், ஒரு இலக்கு வந்து ஒரு சமூகத்தின் மீதான பழியை போடுறது அப்படின்ற போதில் நீங்கள் அரசியல் செயல்பாட்டு இல்லாமல் கூட இருக்கலாம். அரசியல் அமைப்பாக போய் நீங்கள் அவங்களோட எதிரில் நின்று அவங்கள வந்து நீங்கள் அரசியல் செய்து இல்லாட்டி அவங்கள வென்றெடுக்கிறதுங்கிறது கூட உங்களுக்கு சக்திக்கு பற்றாமல் கூட இருக்கலாம். ஆனால் அறிவியல் ரீதியாகவே அது கொஞ்சம் கூட வந்து இன்டலெக்சுவல் சைடில் கூட வந்து அதை பற்றி தத்துவார்த்த ரீதியாக கூட யாருமே வந்து அதை புரிஞ்சிக்கிற முடியாத ஒரு ஆட்டு மந்தை கூட்டமாக தான் வந்து அறிவு சமூகம் இருந்தது. இப்போ இந்த மாதிரியான போக்குகளை வந்து விவாதத்துக்கு கொண்டு வரணும். இப்போ விவாதத்துக்கு கொண்டு வர்றதுக்கு வந்து நாங்கள் சில முயற்சி பண்ணோம். முதுகுளத்தூர் கலவரத்தை முன் வச்சு பேசுகிறப்பெல்லாம் வந்து அதனுடைய பழைய NGO தலைவர்கள்லாம் இன்றைக்கி வடிவேல் ராவணன் இருக்காப்புல, அவர்கிட்ட நான்லாம் ரொம்ப மணிக்கணக்கில் பேசியிருக்கேன். அதே மாதிரி ஐயா ஏபி வள்ளிநாயகம் இறந்து போனார், அவர்கிட்ட பேசியிருக்கேன். அப்போ இப்போ தமிழவேல்னு சொல்லி ஒருத்தர் அவர் கொஞ்சம் இது பண்ணார். அதை நாங்கள் வந்து குறிப்பாக வந்து எங்களுடைய கருத்து பற்றை வந்து அதை வந்து இது பண்ணி ரெக்கக்னைஸ் பண்ணி அதை முதல் பிரதி வெளி வந்தப்போ பொழுது இமானுவேல் தேவேந்திரர் அந்த பிரதி வந்த பொழுது அவருக்கு மிகப்பெரிய ரெண்டு பக்கமும் வந்து தாக்குதலுக்கு ஆள் தயாராக இருந்தாங்க. ஒன்று மறவர் சைடில் அவரை வெட்டுறதுக்கு அடிக்கிறதுக்கு முயற்சி பண்ணாங்க. இன்னொன்று வந்து தலித் அமைப்புகள் அன்றைக்கி NGOக்கள் ஸ்ட்ராங்காக இருந்த பீரியடில் தலித் முரசு ஆசிரியர் புனித பாண்டியன் கூட அதை வந்து விமர்சனம் பண்ணி எழுதியிருந்தார். தலித்துகள் வந்து என்னைக்கு தாக்குனார்கள், அவங்க என்னைக்கு அடி வாங்குறது மாதிரி தான் நீங்கள் எழுதணும், நீங்கள் வந்து அவங்கள மறவர்களும் இவங்களும் தேவேந்திரர்கள் மோதினார்கள் பொருதினார்கள் என்றெல்லாம் நீங்கள் எழுதுறதை ஏற்றுக்கிற முடியாது அப்படிங்கிற ஒரு விவாதம்லாம் சொல்லி அவங்க ரிஜெக்ட் பண்ணாங்க. கிருஷ்ணசாமி வந்து தன்னுடைய முன்னுரை வழங்கியிருந்தார் அந்த நூலுக்கு. அதை வந்து அவர் ஃபோன் போட்டு அவர் அரட்டி, நீங்கள் என்னோடய புத்தகம் வெளியே வந்துச்சுன்னா அந்த முன்னுரையை எடுத்துகிட்டு தான் நீங்கள் வெளியிடணும் அப்படின்னு சொன்னார். அப்புறம் அவங்க கிழிச்சாங்க, உட்காந்து பூரா உட்காந்து முன்னே இவர் கிருஷ்ணசாமியுடைய முன்னுரையெல்லாம் கிழிச்சிட்டு தான் அந்த புத்தகத்தை வெளியிட்டாங்க. அப்போ வந்து அந்த புத்தகத்தை வச்சு கையேறு நிலையில் இருக்கிறார். அப்போ தான் பார்த்தேன், நான் படித்து பார்த்தப்போ அது ஒரு விவாதத்தை தூண்டுற புத்தகமாக இருந்ததுனால நானே வந்து ஒரு 5000 புத்தகங்கள் அந்த இமானுவேல் தேவேந்திரருடைய புத்தகத்தை எங்கெங்கே ஜான் பாண்டியன் கூட்டம் போடுறாரோ, எங்கெங்கே கிருஷ்ணசாமி கூட்டம் போடுறாரோ, எங்கெங்கே மாற்று சமூகத்தினர்கள் கூட்டம் போடுறாங்களோ, இந்த முதுகுளத்தூர் கலவரத்தை வந்து டிபேட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி முதுகில் தூக்கி செமந்து இது பண்ணி ஒவ்வொரு பதிப்பாக விற்று அதை வந்து டெவலப் பண்ணி அந்த விவாதத்தை இது பண்ணோம். இன்றைக்கி என்ன அந்த அந்த உழைப்பினுடைய பலன் என்ன கிடச்சிருக்குன்னா, அவர் ஒத்துக்கிட்டார். தமிழவேல் போன்ற அந்த தரப்பில் இருக்கிறவங்க அன்றைக்கி இருக்கிற காமராஜர் போன்ற காங்கிரஸ்காரர்களுடைய சதினால தான் அந்த முதுகுளத்தூர் கலவரம் நடைபெற்றுச்சு அப்படின்ட்டு அவர் இப்போ போய் என்ன செய்கிறாரு, அவர் அதற்கான ஆதாரங்களை வந்து தேடி பதிப்பிக்கிறார். இப்போ உதாரணமாக வந்து அவர் ராமு குடும்பன் அப்படின்னு சொல்லி ஒருத்தர் முத்துராமலிங்கத்தேவர் கூட இருந்தவர், அவர் அங்கே குடும்பத்துக்குள்ளே போய் பார்த்து அதை எடுத்து அவர் இன்றைக்கி ஓப்பனாக சொல்கிறார். அப்போ அங்கே இருக்கக்கூடிய வர்க்க ரீதியாகவும் அரசியல் ரீதியாகவும் கட்சிகள் ரீதியான முரண்பாடு எப்படி முத்துராமலிங்கத்தேவர் மேலே வந்து அது திணிக்கப்பட்டது அப்படின்ட்டு இன்றைக்கி வந்து தெளிவாயிடுச்சு. இன்றைக்கி அந்த மக்கள் அதை மறுக்க முடியல, ஏற்றுக்கிட்டாங்க. அப்போ இந்த உரையாடலை நிகழ்த்தாமல் இருந்திருந்தால் இன்றைக்கும் வந்து இந்த முரண்கள் வந்து முற்றி போய்தான் இருக்கும். அது வந்து எந்த ஒரு முடிவுக்கு வர முடியாத ஒரு சூழல் தான் இருக்கும். அதை ஏதோ எங்களால் என்ற அந்த அறிவு தளத்தில் போய் பண்ணோம். இன்றைக்கி அதனுடைய இது கூட வந்து இப்போ நான் ஐயா மூக்கையாத்தேவர் அவர்களுடைய நூற்றாண்டு விழாவை ஒட்டி வந்து ஒரு மலர் ஒன்று தயாரிச்சுக்கிருக்கிறோம். அந்த அவருடைய இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி யார் யாரோ சொல்கிறாங்க. அன்றைக்கி வெள்ளை அறிக்கையை வந்து SC/STக்கான வெள்ளை அறிக்கையை சட்டமன்றத்தில் தமிழக வரலாற்றில் முதன் முதல்ல கோரியவர் மூக்கையாத்தேவர் தான். அவர் வந்து எத்தனை பேர் நீங்கள் நியமனம் போட்டிருக்கீங்க, எத்தனை பேரை வந்து நீங்கள் போடலை அப்படின்னு சொல்லிலாம் வந்து சட்டசபையில் பேசி இது பண்ணி வெளிநடப்பு செய்கிற அளவுக்குலாம் பேசியிருக்கிறாரு. இப்போ நிறைய பதிவுகள் வந்து புதுசு புதுசாக வர்றதுனால தான் இந்த விஷயங்கள்லாம் அவங்க ஏற்படுத்தின அந்த இதெல்லாம் வந்து சுவரை வந்து தகர்க்க வேண்டிய ஒரு சூழல் இருக்குது. இப்படி இதை ஒட்டி போய்க்கிருக்கிறப்ப இந்த மலர் தயாரிக்கிற பணியில் தான் ஐயா முத்துராமலிங்க தேவரோட போட்டி, அதாவது இணை வேட்பாளராக வந்து நின்ற விருதுநகர் வேலு குடும்பன் அப்படிங்கிறவருடைய குடும்பத்தில் போய் பார்த்தோம். அவர் இன்னும் நிறைய கதை சொல்கிறார், நிறைய விஷயங்கள் வந்து சொல்கிறார். அந்த கலவரத்தை ஒட்டி எங்கள் அப்பாவுடைய தோல்வியினால தான் அந்த கலவரமே வந்தது, அது அவங்க ஏற்றுக்கிற முடியல. RS Arumugam போன்றவர்கள், மற்ற அங்கே இருக்கிற காமராஜர் காங்கிரஸ் கட்சிக்காரங்களாம் ஏற்றுக்கிற முடியல. அவர் நிறைய விஷயங்கள் வந்து பகிர்ந்திருக்கிறார். இப்போ அப்போ நம்ம இந்த மாற்று தளத்தில் இருக்கக்கூடிய இந்த சிந்தனைகளை வந்து ஒரு வடிகாலாக இல்லாட்டி ஒரு விவாதமாக ஒரு இதை மாற்றுறதுக்கு ஆட்களே இல்லாத pappapatti மந்தையில் உட்காந்து ஒரு கலெக்டரை பேசுறதுக்கு நாதி இல்லாத ஒரு சூழல் வந்து இன்றைக்கி மாறி இருக்குது. இன்றைக்கி அதே உதயச்சந்திரன் போய் அங்கே ஒரு 1500 போலீஸை வச்சு ஸ்டாலினை வச்சு ஒரு கூட்டம் நடத்துகிறப்ப பெண்கள்லாம் காரசாரமாக வந்து விவாதிச்சிருக்கிறாங்க, கேட்டிருக்கிறாங்க. ஒரு கட்டம் நகர்ந்திருக்கு, மாறி இருக்கு. அப்போ இந்த மாதிரியான மௌனங்கள் இன்னொருத்தருக்கு சாதகமாக இருக்கும், பொய்க்கு ஆதரவான ஒரு சூழல் உருவாயிடக்கூடாது ஜனநாயகத்தில். அதுக்கு வந்து இந்த மாதிரியான அறிவு தேடல்கள், இந்த அறிவு முன்வைக்கக்கூடிய விவாதங்கள், அதே மாதிரி வந்து இந்த மாதிரி பதிப்பகங்களாக இருக்கட்டும், யூடியூப் சேனலாக இருக்கட்டும், ஏதாவது ஒரு வடிவத்தில் வந்து ஒரு ஒருங்கிணைந்த சிந்தனை போக்கோடு இணைய வேண்டிய ஒரு கட்டாயம் இருக்குது. அது தென்புலம் வந்து சாத்தியப்படுத்தியிருக்கிறதுக்கு நாம் வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கலாம். அது தொடர். இது முதல் கட்டமாக இந்த கல்வெட்டுகளில் கள்ளர்கள் நூல் வெளியீட்டு விழா ஆரம்பிச்சிருக்கிறாங்க. இப்போ இந்த நாங்கள் வந்து தொடர்ந்து தென்கல்லக நாடு அப்படின்னு சொல்லி ஒரு பிரிவு வந்து பாண்டியர்களுடைய காலகட்டத்தில், அதாவது சோழ சாம்ராஜ்யம் பாண்டிய மண்டலத்தில் நுழைந்த அந்த 9, 10ஆம் நூற்றாண்டு காலங்களில் அங்கே இருக்கக்கூடிய சூழல் எப்படி, அங்கே ஆனையூர் ஒட்டி திடியனை ஒட்டி எப்படி எப்படி அவங்களுடைய இது ஸ்டாண்டிங் ஆர்மியெல்லாம் இருந்தது அப்படிங்கிறது இன்றைக்கும் வந்து ஆனையூர் கல்வெட்டுகள், ஆனையூர் கோயிலில் இருக்கிற கல்வெட்டுகள் தொடர்ந்து அந்த பகுதியில் வந்து நீங்கள் எதை எடுத்தாலும் தென்கல்லக நாடுங்கிற அந்த இதோட தான் வட்டெழுத்து கல்வெட்டுகளோட கிடைக்குது. அதை வச்சு பேராசிரியர் நம்ம இவர் thanjavur பேராசிரியர் ஜெயக்குமார் வந்து பல்கலைக்கழகத்தினுடைய வெளியீடாகவே தென்கல்லக நாடுன்ற அதை கொண்டு வந்தார். அதில் வந்து அதனுடைய ப்ராசஸ் தெரியும், எப்படி வந்து 9ஆம் நூற்றாண்டில் இருந்த அந்த இனக்குழு சமூகம் வந்து நாயக்கர் காலத்தில் எப்படி வந்து அவங்க வேற ஒரு படைப்பற்றம் மாறுறாங்க, குறிப்பாக மெக்கன்சி காலத்தில் அது என்னவா இருந்துச்சு. இப்போ மெக்கன்சியை வந்து இந்த கள்ளப்பட்டி கட்டத்தவன்பட்டியை பற்றிலாம் வந்து நிறையா நோட் பண்ணியிருக்காரு. அவருக்கும் விருப்பாச்சி கோபால் நாயக்கர்களுக்குமான பாதுகாப்பு எந்த அளவுக்கு இருந்தது அப்படின்னு சொல்லி வந்து அது ஒரு அடற்காடாக இருந்தது அப்படிங்கிற சூழல்லாம் வந்து நிறைய விஷயங்கள் வந்து வரலாற்றுக்குள்ளே பதிஞ்சு கிடக்கு. அப்போ அதெல்லாம் வந்து எடுத்து வெளியிட வேண்டியது இருக்குது. இப்போ நம்ம இந்த கள்ளர்கள் கல்வெட்டுகளில் கள்ளர்கள்ன்ற இந்த நூலில் நம்ம என்ன எதிர்பார்க்குறோம்னா, இது நல்ல முயற்சி, நம்ம வரவேற்கிறோம். இதில் வந்து அவர் ஐயா ராமன்ராஜ் சொன்னது மாதிரி எல்லா தரப்பு மாதிரியான மக்கள் உற்பத்தியில் ஈடுபட்டு இருக்கக்கூடிய உழவர்கள், உழவு குடிகள், தொழிலாளர்கள், அது நீங்கள் சொல்லக்கூடிய இந்த வலங்கை இடங்கைக்கான சிக்கல்கள் என்ன, இதெல்லாம் வந்து நம்ம ஒரு கூர்மையான ஒரு விவாதத்தை அதில் மீண்டும் நம்ம அடுத்து தொகுக்கின்ற பொழுது அது வந்து அதற்கான விடைகளோட இல்லை அதை பற்றின விளக்கமாக சொல்கிற அளவுக்கு வந்து நம்ம ஒரு ரிலேட்டிவிட்டியோட நாம் வந்து தொகுத்துணுன்னு சொன்னால், அது வெறும் செய்தி தொகுப்பு மட்டும் இல்லாமல் அது அந்த அப்போ அந்த சூழலில் அந்த காலகட்டத்தில் அந்த கல்வெட்டு கண்டறிந்து இல்லாட்டி செயல்பட்ட காலங்களில் அங்கே என்ன உற்பத்தி முறை இருந்தது, அது என்னவா வந்து அங்கே இவங்களுடைய பங்களிப்பு இருந்தது, இதர சமூகங்களினுடைய பங்களிப்பு என்ன, மன்னர்கள் அல்லது ஆட்சியாளர்கள் அவங்களுடைய இது வந்து என்னவா இருந்திருக்கு, அப்படிங்கிறது என்னமோ மன்னர் வந்து ஒரு சமூகத்தை சேர்ந்தவர் என்பதற்காகவே மற்ற அதே சமூகத்தை சேர்ந்த உழைப்பாளர்களோ இல்லாட்டி தொழிலாளர்களோ ஆதரிச்சிருக்க வேண்டிய ஒரு கட்டாயம் இல்லை. ஏன் பலிகடாக்களாக கூட ஆயிருந்திருக்கலாம். அப்படிப்பட்ட ஒரு இதோட ஒரு இயங்கியல் கண்ணோட்டத்தோட அடுத்து ஒரு கட்டுரை இதோட இணைந்தால் அது இன்னும் கூடுதல் சிறப்பாக இருக்கும். இந்த அளவுக்கு இதை நம்மளுக்கு தொகுத்து கொண்டு வந்ததுக்காக அவர் ஆசிரியர் தம்பி சோழபாண்டியனுக்கு நம்ம நன்றியும் வாழ்த்துக்களையும் நம்ம தெரிவித்துக்கொண்டு இந்த வாய்ப்பளித்தமைக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.